மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை மாவட்டம் திருமங்கலம் சந்தைப்பேட்டை பகுதியில் ஒன்றிய பாஜக அரசின் SIR திருத்தச் சட்டத்தை எதிர்த்தும் அராஜக போக்கை கடைபிடிக்கும் பாஜக அரசை கண்டித்தும் திமுக, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளை சேர்ந்த 1000க்கும் மேற்பட்டோர் SIR திருத்த சட்டத்தை கண்டித்து கண்டன முழக்கமிட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் திமுக மதுரை தெற்கு மாவட்டச் செயலாளர் மணிமாறன், சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன், வாடிப்பட்டி பேரூர் செயலாளர் பால்பாண்டி, மதுரை மேற்கு வடக்கு ஒன்றிய செயலாளர் சிறைச்செல்வன், தெற்கு மாவட்ட மகளிரணி அமைப்பாளர் கிருத்திகா தங்கப்பாண்டி, ஒன்றிய செயலாளர் தங்கப்பாண்டி, சேடப்பட்டி வடக்கு ஒன்றிய செயலாளர் ஜெயச்சந்திரன், சேடப்பட்டி தெற்கு ஒன்றிய செயலாளர் சங்கரபாண்டியன், கள்ளிக்குடி ஒன்றிய செயலாளர் மதன், பாலாஜி, ஸ்ரீதர், BSNL செல்வம், ஈஸ்வரன், மதுரை மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள் உசிலை காளிதாஸ் உட்பட ஏராளமான திமுக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் கலந்து கொண்டனர். Madurai Diary செய்திகளுக்காக கே. திருப்பதி.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.